புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எண்பத்தி ஏழு. ஆனால் சின்னுவுக்கு தென்பட்டது பஞ்சாரத்து கோழி. சுற்றுமுற்றும் பார்த்தான். மாடு தண்ணி குடிக்கும் தொட்டி ஒன்று படலோரம் தட்டுப்பட்டது. அவன் நல்ல நேரம், கோழிக்கு புடிச்ச கெட்ட நேரம். தொட்டியில் கொஞ்சம் தண்ணி கிடந்தது. தலையில் கட்டியிருந்த அழுக்கு துண்டை அவிழ்த்து நனைத்தான். தண்ணீர் முற்றிலும் வடியாத மாதிரி செல்லமாய் பிழிந்தான். கொண்ட கொள்கையை நெஞ்சில் தாங்கி கோழியை நோக்கி நடந்தான். கிழவி முழிச்சு கத்தி கித்தி ஊர் கூட்டாம இருந்தா ஈரத்துணி கோழிக்கு, இல்லேனா அது கிழவிக்கு. யாருக்கு விதிச்சிருக்கோ பாப்போம். உள்வீட்டில் ஒரு பெண்ணும் சில குழந்தைகளும் உறங்குவது தெரிந்தது. லேசாய் அரவம் செய்து பார்த்தான். கிட்டத்தட்ட அவள் சாவு மாதிரி தூங்கிக் கொண்டிருந்தாள். ஒழைச்சு களைச்ச கிழவி பாவம். பஞ்சாரத்தில் கிடந்த முந்தானையை எடுத்து ஓரமாய் ஒதுக்கிவிட்டு பஞ்சாரத்தை அவளிடமிருந்து நகர்த்தி நகர்த்தி நாலடி தள்ளி ஒரு பக்கஞ்சாய்த்து உயர தூக்கி ஒரு கை உள்ளே நுழைய மட்டும் சந்து செய்து வீசினான் தன் பாசக்கயிறாகிய ஈரத்துணியை. கொஞ்சம் முனகிவிட்டு அதிர்ச்சியில் சத்தமிட சக்தியற்று போன கோழிகளை ஈரத்துணியோடு சேர்த்து சுருட்டி கொண்டு இந்த ஊர்ல என்னால எந்த அசம்பாவிதமும் நடக்கல என்பவனைப் போல இயல்பாக நடந்து இருட்டில் மறைந்து ஊர் கடந்தான். ராத்திரியெல்லாம் தூக்கத்தில் செத்து கிடந்து விடிய உயிர்த்தெழுந்த கிழவி ஐயோ என் ஆஸ்தி போச்சே என்று அலறினாள். என் கோழியை எந்த நாய் தூக்குச்சோ, நரி தூக்குச்சோ, இல்லை எந்த தூமச்சியில வந்து தூக்கிட்டு போனானோ. தொண்டை தண்ணி வத்த கத்தி கிழவி ஊரை எழுப்பி கொண்டிருந்தபோது வெள்ளை கரட்டடியில் சட்டியில் கொதிக்கும் கோழி குழம்பை அகப்பையில் எடுத்து உள்ளங்கையில் ஊற்றி உப்பு பார்த்து கொண்டிருந்தான் சின்னு. பரவாயில்ல, கோழிக்கு சொந்தக்காரிதான் கிழவி, கோழி கொமரிதான். நாளடைவில் கருது களவாண ஆரம்பித்தான். ஒரு சாக்கை தோளில் போட்டு கொண்டு போவது, சோளமோ கம்போ சாமையோ கிடைச்ச கருதை அறுத்து கொண்டு வந்து கேட்ட விலைக்கு விற்பது. ஒரு நாள் நல்ல நிலா வெளிச்சம். சும்மா வெள்ளியை உருக்கி வீதியில் விட்டது மாதிரி இருந்தது. கருவாயன் காட்டுக்குள் புகுந்து சோளக்கருது அறுக்க ஆரம்பித்தான் சின்னு. விளைஞ்ச கருது விளையாத கருது சிக்கியதை சிரச்சேதம் செய்தான். காலால் மிதிச்சு மிதிச்சு கருது நிரப்பிய கனமூட்டையை தூக்கி தொடையேற்றி, தொடையை ஒரு எம்பு எம்பி தோளேற்றி, தோளிலிருந்து தலைக்கு மாற்றி காவல்காரன் குடிசை தாண்டி நடந்தபோது வல்லென்று வந்து விழுந்து வழிமறித்தது அது.